இன்றைக்கான எபிசோடில் வாசியம்மா ருக்மணி அம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாவம் ருக்மணி அம்மா ரொம்பவே தலை குனிஞ்சு இன்னைக்கு நின்றாங்கன்னு தான் சொல்லலாம். அந்தளவுக்கு ருக்மணி அம்மாவை பேசிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன பேசினாங்கன்னா, ருக்மணி அம்மாட்ட தனம் எப்போ என் மகன் கையால் தாலி கட்டிட்டு வந்தாலோ அப்போலேருந்து அவள் சம்பாத்தியமும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாசியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டப்படி எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கே தெரியாதா ருக்மணி அம்மா? இது எந்த அர்த்தத்தில் இவ சம்பாத்தியத்தில் நீங்கள் வீடு கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா ருக்மணி அம்மா, நீங்களும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கீங்க. அந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் பிள்ளைய கட்டி கொடுத்த இடத்துல அவள் சம்பாத்தியத்தை நீங்கள் வாங்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ருக்மணி அம்மா யோசிக்கிறாங்க, ஆமாம் வாசியம்மா கேட்குறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் நிற்கிறாங்க. அந்த தருணத்தை தான் வாசியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றும் இல்லை ருக்மணி அம்மா, நீங்கள் செஞ்சது கரெக்டுனா 4 பேருக்கு நீங்கள் பத்திரிக்கை வச்சு தானே இந்த விசேஷத்துக்கு வர சொல்லியிருக்கீங்க. அந்த 4 பேருமே வரட்டும், அவங்கக்கிட்ட கேட்போம், யார் சொல்கிறது நியாயம் யார் செஞ்சது தப்புன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்கிறாங்க. கேட்டதுமே தனம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் ருக்மணி அம்மா அசிங்கப்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்கான இதாக தனம் இவ்வளவும் கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. ஆனால் இதை ஒரு செகண்டில் அசிங்கப்படுத்தி நிற்க வைக்கிற மாதிரியே சுச்சுவேஷனை கொண்டு வந்துட்டாங்க வாசியம்மா. என்ன செய்யணும்னு தெரியாமையே யோசிச்சுட்டு இருக்காங்க தனம். தன்னால் முடிஞ்ச அளவு போராடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கதிரேசன் வாமா இங்கே கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உள்ளே போய் வாசியம்மாட்ட பேசுகிறாங்க. இங்கே என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வீடு ருக்மணி அம்மாவுக்காக தனம் கட்டி கொடுத்த வீடு, இதை எப்படி நீ கேட்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கதிரேசன். அதுக்கு வாசியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு என்னடா தெரியும், இப்போ நான் செய்கிறது உனக்கு தப்புன்னு தெரியுது, பின்னாடி ஆமாம் அம்மா செஞ்சதான் கரெக்டு அப்படின்னு சொல்லுவ. ஏன்னா இப்போ மூச்சுக்கு 300 தடவை தனம் வீடு தன சம்பாத்தியம் அப்படின்னே சொல்கிறேல, அந்த தனம் உனக்கு யாருடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உனக்கு பொண்டாட்டினா அவள் சம்பாத்தியம் உனக்கும் சொந்தம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கேட்குறாங்க. அம்மா ஏண்டா வாடகை வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வீடு கட்டி கொடுத்துருக்காளே தனம், அவன் பேரில் லோன் போட்டு அவ கட்டிட்டு இருக்கானா, சாகிற வரைக்கும் அவள் கட்டுவா, அவளால் கட்ட முடியாத சமயம் வந்துச்சுன்னா அதை யாருடா கட்டுவா அப்படின்னு சொல்லி வாசியம்மா கேட்குறாங்க. புருஷன் சொல்லிட்டு உன் பேரு தானே நீ கையெழுத்தா போடுவ, அப்போ அந்த இடத்துல உன்னைத்தானே வந்து பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த வீடு நம்மளுக்கு தானடா சொந்தம் அப்படின்னு சொல்லி வாசியம்மா சொல்கிறாங்க. இப்போ நான் செய்கிறத நீ தடுக்காத, நான் செய்கிறத வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க வாசியம்மா. அது மட்டும் இல்லாமல் கதிரேசனை எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடறாங்க. அந்த தருணத்தில் தான் தானா ருக்மணி அம்மாட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரத்துக்கு நடக்கிறதுக்கும் என்னோட ராசி தான் காரணம். எல்லாரும் சொல்கிறாங்க நான் ராசி கெட்டவன்னு சொன்னாங்க, ஆனால் அது உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க தனம்.
அதான் தனம் சொல்கிறாங்க, இருங்கம்மா, இது என்னோட சம்பாத்தியத்தில் கட்டி கொடுக்குற வீடு, இது யாருக்கும் சொந்தம் கிடையாது, நான் விருப்பப்பட்டு கொடுக்குறதா, நான் போய் வாசுகி அம்மாட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த தருணத்தில் தான் ருக்மணி அம்மா சொல்கிறாங்க, இல்லை தனம் நீ போய் பேசாத, ஏன்னா வாசுகி அம்மா கேட்டதெல்லாம் கரெக்டு தான், ஏன்னா அவங்க ஒரு மாமியாராக இருந்து தன்னோட மருமக சம்பாத்தியத்தை கேட்குறதுல தப்பே இல்லை, அது மட்டும் இல்லாமல் சட்டப்படி அது அவங்களுக்கு தான் சொந்தம், நான் இதை முன்னாடியே யோசிச்சிருக்கணும் தனம், இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு யோசிச்சிருந்துருக்கணும், எல்லாமே ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிறாங்க. தருணத்தில் தான் வாசியம்மா வெளியே வராங்க. நல்லா அடிச்சுக்கோங்க, நல்லா நடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கேட்குறாங்க. அதான் பக்கத்தில் சாலினி இருக்காங்க. ஏமா சாலினி, யாரோ இந்த வீட்டில் வக்கீலுக்கு படிக்கிறாங்கன்னு சொன்னாங்களே, அது நீ தானே, உனக்கு தெரியாதா சட்டப்படி யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா கேட்குறாங்க. பாவம் சாலினியும் அமைதியாகவே இருக்காங்க. ருக்மணி அம்மா, எல்லாமே ஏன் தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, அதனால என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா வாசியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா கேட்குறாங்க. அந்த தருணத்தில் தான் கரெக்டாக என்ட்ரி ஆகுறாங்க சொர்ணவதி. அப்போ தான் என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி உள்ளே வந்தோன்னே, என்னன்னு இங்கே கிரகப்பிரவேசம் நடக்கும் பார்த்தா இப்போ ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வாசியம்மாவுக்கும் சொர்ணவதிக்கும் எதுவுமே தெரியாத மாதிரி எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க. என்னன்னா நீங்கள் யாரும்மா இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வாசியம்மா கேட்குறாங்க. அதில் கஞ்சாடை வேற. மட்டும் இல்லாமல் இந்த வீடு என் மருமக கட்டின வீடு, இவங்க இப்போ என்னோட வீடுன்னு சொல்லிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணால் நான் எப்படி ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க, என்னமோ நீங்கள் கட்டின வீடுன்னு சொல்லிட்டு என்னை காலெல்லாம் விழுக சொல்லியிருந்தீங்க, இப்போ என்னன்னு பார்த்தா தனம் கட்டின வீடு, இது எங்களுக்கு தான் சொந்தம்னு வந்து நிற்கிறாங்க. நீ அப்போ என்கிட்ட விட்ட சவாலை நீங்கள் தோத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணவதி கேட்பாங்க. இதுக்கு ருக்மணி எதுவுமே பதில் சொல்லாமல் நிற்க போகிறாங்க. வேறு எபிசோடில் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷனாக பார்த்துலாமா? அதே ருக்மணி அம்மாட்ட நான் சவாலை ஜெயிக்க போகிறேன், நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, இப்போ நீங்கள் சவாலை ஜெயிக்கலை, தோத்துட்டீங்க, அப்போ ஏன் காலில் நீங்கள் விழுகணும் அப்படின்னு சொல்லி சொர்ணவதி கேட்பாங்க. இதை கேட்ட ருக்மணி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க சமயத்தில் கண்டிப்பாக இதுக்கான விடிவு காலம் வரும். அவங்க தோக்குற மாதிரியே ஒரு சில நேரம் அமைஞ்சாலும் கரெக்டாக கடைசியான நேரத்தில் ஜெயிக்கிறது நல்லவங்க தான் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில் இன்னி வர எபிசோட் அந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. இப்போ தனம் ருக்மணி அம்மாவை சொர்ணவதி காலில் விழுகவும் விட மாட்டாங்க, அதுக்கான சுச்சுவேஷனும் அமையாதுன்னு தான் சொல்லலாம். கண்டிப்பாக தனத்தோட சம்பாத்தியம் இது என்னோட சுய சம்பாத்தியம், இது யாரும் கேட்குறதுக்கு உரிமை இல்லைன்ற விதத்தில் தனம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம் இனி வர எபிசோடில். கண்டிப்பாக ருக்மணி அம்மாவுக்கு இந்த வீடு போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.